அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு தொடர்பாக இன்றைய தினம் டிஆர்பி வெப்சைட்டில் வந்து நமக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. நமக்கு முதலாவதாக இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கான அறிவிப்பு வெளியிடும்போது 1768 காலி பணியிடங்களுக்கு 9/2/2024 அன்று வெளியிட்டாங்க, அதாவது நோட்டிஃபிகேஷன். அதன் பிறகு இதனைத் தொடர்ந்து மேற்படி பதவிக்கான 1000 கூடுதல் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு அதாவது சேர்க்கை அடண்டம் அறிவிக்கை எண் 1A 2024 16/7/2024 அன்று ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இது வந்து நமக்கு 16/7/2024 அன்று வெளியிட்டிருந்தாங்க. அடண்டம் வந்து அப்போவே நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. டோட்டலாக வந்து நமக்கு 2768 இடங்கள். தற்பொழுது இன்றைக்கி என்ன செஞ்சுருக்காங்க கேட்டிங்கன்னா, அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேக்கன்சிஸ், அந்த 1000 இடங்கள் வந்து என்னென்ன கேட்டகரிக்கு எவ்வளவு இடங்கள் அப்படிங்கிறத நமக்கு வந்து அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 26/3/2025. In continuation to the addendum issued on 16/7/2024, the distribution of 1000 vacancies as per the addendum dated 16/7/2024 to the notification number 1/2024 dated 9/2/2024 for appointment to the post of secondary grade teachers under the Directorate of Elementary Education to be filled up by direct recruitment for the year 2023 to 24 is as follows. Directorate of Elementary Education current வேகன்சியில் வந்து நமக்கு 1000 இடங்கள் சேர்த்துருந்தாங்க. அதற்கான டிஸ்ட்ரிபியூஷன் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். GT, GT women, GT Tamil medium, GT women Tamil medium, இது எல்லாமே நமக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். டோட்டலாக நமக்கு வந்து 1000 இடங்களுக்குமே டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் வந்து டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. All other details and conditions stipulated in the notification number 1/2024 dated 9/2/2024 will remain unchanged and will apply to the candidates. இதுதான் வந்து இன்னைக்கு நமக்கு டிஆர்பி வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விரைவில் வெளியிடப்பட உள்ளது. அது இன்று இரவு கூட வரலாம், இல்லை நாளைக்கு, இந்த வாரத்துக்குள்ளார நமக்கு இடைநிலை ஆசிரியர் தேர்விற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வந்து வெளியிட இருக்கிறாங்க. அதற்கு ஒரு முன்னோட்டமாக நம்ம வந்து இதை எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு ஆன்சர் கீ வெளியிட்டதிலிருந்து அடுத்தடுத்த ப்ராசஸ் வந்து விரைவாக கண்டிப்பாக செய்வாங்க. எவ்வளவு விரைவாக அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியுமோ அதற்கான எல்லா ப்ராசஸுமே டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிடுறது, அப்ஜெக்ஷன் தெரிவித்து அதன் பிறகு வந்து நமக்கு குறுகிய காலத்துக்குள்ளாரே ஃபைனல் ஆன்சர் கீ வித் ரிசல்ட்டோடு நம்ம வெளியிட்டு அதுக்கு சிவி நடத்தி முடித்து ஆர்டருமே விரைவாக கொடுத்துருவாங்க. அதனால் தேர்வு எழுதிய இடைநிலை ஆசிரியர்கள் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு அடுத்தடுத்த அப்டேட் வரக்குள்ளே கண்டிப்பாக நமக்கு வந்து உங்களுக்கு ஜாயின் பண்ணுற வரைக்குமே என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் தொடர்ந்து கொடுப்பேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.